ஆன்மீக தேடலுள்ள அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நவீன அறிவியல் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்புகளை நடத்திய வண்ணம் உள்ளன. ஆனாலும் அவர்களால் அவிழ்க்க முடியாத பல சூட்சும முடிச்சுக்களை நம் சித்தர்கள் பல நூறு வருடங்களுக்கு முன்னரே விட்டு சென்றுள்ளனர். அதில் ஒன்றுதான் ரசவாதம். அசுர வளர்ச்சி கண்டிருக்கும் நம் அறிவியலால் இன்றைக்கும் பாதரசத்தை எப்படி கெட்டிப்படுத்துவது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ரசவாதம் எனும் சித்தக்கலையை பயன்படுத்தி பாதரசத்தை கெட்டிப்படுத்தி சிலைகளுக்கு உயிரூட்டியுள்ளனர் நம் யோகிகள். சுருக்கமாக சொல்வதென்றால் ஒரு உலோகத்தை மற்றொரு உலோகமாக மாற்றும் வித்தையை ரசவாதம் என்பார்கள். அதில் ஒன்றுதான் இரும்பை தங்கமாக்கும் வித்தை. இந்த உலோக மாற்றத்தை கூட நம் சித்தர்கள் தங்கம் செய்யும் பேராசையால் செய்யவில்லை. அழியக்கூடிய உடம்பை அழியாமல் பாதுகாக்கும் காயக்கல்ப மருந்துகள் செய்யவே பயன்படுத்தினார்கள். பல அதிசயங்களையும் உருவாக்கினார்கள். அதில் ஒன்றுதான் நவபாசானத்தை பயன்படுத்தி சிலைகளை உருவாக்குவது. அதில் மிகுந்த முன்னோடியாக விளங்கியவர் போகர் மகாமுனி. போகர் என்றாலே முதலில் அவரது சித்துக்கள் தான் நம் நினைவுக்கு வரும். பிறகு அவரால் வடிவமைக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமியின் நவபாஷாண விக்கிரகம் நம் மன திரையில் உதிக்கும். இந்த விக்கிரகத்தை பற்றி நாம் உணர்ந்த சூட்சமங்களை விட உணர முடியாத சூட்சமங்கள் தான் அதிகம். போகர் தன் குருவின் வழிகாட்டுதலிலும் தன் ஆன்மீக தேடலிலும் மருத்துவ முறைகளை உலகுக்கு அளித்தது ஒருவிதம் என்றாலும் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமியை அளித்த விதம் ஓர் அதிசயமாகும். எவ்வளவோ தெய்வ வடிவங்கள் இருக்க முருகப்பெருமானின் உருவத்தினை இவர் ஏன் வடிக்க வேண்டும்? அப்படியே வடித்தாலும் முருகன் என்றால் அழகன் என்று பொருள். அவன் வெறும் அழகன் மட்டுமல்ல, நல்லதோர் அரசனும் கூட. அவனது ஆறு முகமும் பன்னிரு கரமும் அதன் கூட்டான பதினெட்டும் நம் உயிர்மை எழுத்துக்களை நினைவூட்டுபவை. அவனது வேல் கூரிய அறிவின் சின்னம். இப்படிப்பட்டவனை ஆண்டிக்கோலத்தில் வடிக்க அவசியம் ஏன்? அதிலும் அதை ஏன் நவபாஷாணங்களை கொண்டு வடிவமைக்க வேண்டும்? பழனி தண்டாயுதபாணிக்கும் பூகோள நீதிக்கும் உள்ள தொடர்பு என்ன? இதுபோன்ற அரிய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆதிகுரு சேனலில் முருகனை பற்றி பல அரிய தகவல்களை சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதனை கேட்டு பயன்பெற தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். ஒவ்வொரு மனிதனின் வியாதியும் மூப்பும் நரையும் திரையும் கர்மத்தால் வருபவை. ஆனால் போகர் மனித உயிர் வாழ்க்கைக்கு இடையூறான நோய்களை வெல்லும் வழிமுறையை கண்டறிந்தார். பஸ்பங்கள், காயகற்பங்கள், மூலரசங்கள், குளிகைகள் என்று எல்லாம் கண்டறிந்தும் மனித இனம் அதனாலேயே கடைத்தேறிவிடும் என்று அவர் நம்பவில்லை. இவையெல்லாம் தெய்வத்தின் அருள் உள்ளவர்களுக்கே என்பதுதான் அவர் இறுதியில் அறிந்து கொண்ட பேருண்மை. இந்த உலகில் எல்லா விதமான மாய சுகங்களையும் பெரிதாக கருதி அதில் லயித்திருக்கவே எல்லோரும் விரும்பினார்கள். ஏனென்றால் போகரிடமே சிலர் சிற்றின்பத்தில் ஈடுபடும் போது அது நிலைத்திருக்க வழியுண்டா, அதற்கான மருந்து உங்கள் வசம் உள்ளதா என்று கேட்டனர். இளமையோடு இருக்க வழி சொல்லுங்கள், முதுமையே வரக்கூடாது என்றனர். புலனடங்கியும் புலனடக்கியும் வாழும் வாழ்க்கையை விட மனம் போன போக்கில் வாழவே எல்லோரும் விரும்பினர். இன்றும் அதுதான் வாழ்வின் நிலை.
இதைக் கண்ட போகரும் அதை அறிந்து பயனில்லை, இறையருள் இல்லையேல் எவராலும் கடை தேற முடியாது என்பதையே இறுதியாக உணர்ந்து கொண்டார். அருளற்று போகும்போது மெல்ல பொருளற்று போகிறது. பொருளற்று போக போக இருளுற்றவர்கள் ஆகிறோம். இந்த இருளுக்குள் விழுந்தவர்களுக்கான ஒளியை எதனால் தர முடியும்? இந்த கேள்வியோடு மெய் வருத்தத்தோடு அவர் தவத்தில் மூழ்கவும், குறிப்பாக ஆதிசக்தியின் அம்சமான அன்னை புவனேஸ்வரியை வழிபட்டு தவத்தில் மூழ்கவும் அவருக்கு அந்த ஆதிபராசக்தியின் தரிசனம் கிட்டியது. பழனியில் உள்ள போகர் சமாதியில் போகர் வைத்து வழிபட்ட அன்னை புவனேஸ்வரியின் சிலையை இன்றைக்கும் கூட நாம் தரிசிக்கலாம். போகரின் உயர்ந்த நோக்கத்தை புரிந்து கொண்ட அன்னை, போகா, உன் நோக்கம் மிக உயர்ந்தது, நீ அறிந்த எதுவும் வீண் போகாது. ஆயினும் இவையெல்லாம் உடலினால் ஏற்படும் நோயுற்றவர்க்கே. அதனால் பிறவி எனும் நோயுற்றவருக்கு நீ ஒரு மருந்தை உருவாக்கு. அந்த மருந்துதான் முருகன். முருகன் சக்தியும் சிவனுமானவன், திருமாலின் காக்கும் குணப்பாடும் உடையவன், சித்தும் சித்துமாய் வள்ளி தேவானையை உடன் கொண்டவன். அவன் குழந்தைக்கு குழந்தை, பிள்ளைக்கு பிள்ளை, காளைக்கு காளை, ஞானத்திலும் பரிபூரணன், அப்பனுக்கே பாடம் சொன்னவன். மொத்தத்தில் வானவர்க்கும் தேவர்க்கும் பூதவர்க்கும் ஞானியர்க்கும் என்றும் எவர்க்கும் எளியவன் இனியவன், நவக்கோள்களோடும் தொடர்புடையவன். எனவே அக்கோளின் குணம் கொண்ட பாஷாணங்களால் அவனை வடிவாக்கு, மற்றவை அந்த உருவம் உருவாகும் போது உனக்கே தானாக புரியும் என்று கூறி மறைந்தார். போகருக்கு அப்போதுதான் பிறந்துவிட்டவர்க்கு மருந்தறிந்த எனக்கு பிறப்புக்கே மருந்திருப்பது தெரியாமல் போனதே என்று புரிந்தது. நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு மூலிகைகளைக் கொண்டு வீரம், பூரம், ரசம், ஜாதிலிங்கம், கந்தகம், கௌரி பாஷாணம், வெள்ளை பாஷாணம், மிர்தரசிங், சிலசாத் ஆகிய நவபாஷாணங்களைக் கொண்டு தன் முயற்சியை துவங்க முருகப்பெருமானும் தண்டாயுதபாணியாக எழுந்து நிற்க ஆரம்பித்தார். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் ஒன்பது வருடம் என்று சொல்லப்படுகிறது. பழனிக்கு அருகில் இருக்கும் தன்னாசியப்பன் கோவிலில்தான் நவபாஷாண விக்கிரகத்தை போகர் வடிவமைத்தார் என்ற செய்திகளும் கோவில் தல புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்படி பழனியம்பதியில் சண்முக நதிக்கரையில் ஆசிரமம் கண்ட நிலையில் நவபாஷாணங்களைக் கொண்டு அந்த ஆதிசக்தி தேவியின் கட்டளைக்கு ஏற்ப ஆறு முகனை, கார்த்திகேயனை, அழகனை, அதன் காரணப் பெயரான முருகனை தண்டாயுதபாணியாக தன்னுள் வாங்கி அந்த ஆண்டிக்கோலத்திலேயே உருவாக்குகிறார் போகர். இந்த ஆண்டிக்கோலத்தின் பின்னால் உள்ள புராண சங்கதியை நாம் எல்லோரும் ஓரளவு அறிவோம். ஒரு மாம்பழத்துக்காக விளைந்த சண்டையில் விநாயகப் பெருமான் முந்திக்கொள்ள தான் பிந்திவிட்டதால் உண்டான கோபத்தோடு பிஞ்சு பாலகனாக முருகன் திகழ்ந்தபோதே துறவி கோலத்துக்கு தாவி அந்த கோலத்தோடு அவன் பூவுலகில் வந்து நின்ற இடம்தான் பழனி. முருகன் காக்கும் கடவுளாம் திருமாலுக்கு மருகன். கூட்டி கழித்து பார்த்தால் சிவமும் சக்தியும் மாலும் கணபதியும் முருகனுக்குள் அடங்கியும் ஆனந்தமாய் கலந்திருப்பதை நாம் உணர முடியும்.
இந்திரன் மகளான தேவானையை மணக்கப் போய் தேவருலகில் மாப்பிள்ளையாகி அவர்களால் துதிக்கப்படுபவன் முருகன். இத்தனை பெரியவனுக்கு மண்ணுலகில் எத்தனையோ கோயில்கள். அதிலெல்லாம் அவனை நாம் நம் விருப்பத்துக்கு ஏற்பவும் அந்த தலத்தின் நோக்கத்துக்கு ஏற்பவும் வடிவமைத்தோம். ஆனால் பழனியில் அவனுக்கினிய கோலம் பற்றற்ற ஆண்டிக் கோலம்தான். அதுவே பூவுலகில் முக்தி பெறவும் உற்ற வழிகாட்டவும் கூடியது என்று உணர்த்தவே ஆண்டியாய் தண்டாயுத பாணியாய் வந்து நின்றான் என்பர். வான்புகழ் பழனி மலைமேல் அக்கோலம் கொள்ள விஞ்ஞானபூர்வமாக பூகோள ரீதியாகவும் சில காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அதன்படி பார்த்தால் நவ கோள்களில் ஒன்றான செவ்வாய் எனும் சிவந்த கோளின் நேரான வீச்சு பழனிமலை மேல் பட்டு தெரிப்பதாகவும், அந்த கோளின் தலைவனான முருகன் அந்த மலை மேல் நின்ற நிலையில் அதன் வீச்சை அவனுக்குள் வாங்கி பின் ஆகம விதிப்படியால் ஆன பூஜைகளால் அருள் அலைகளாக ஆக்கி அதை பக்தர்களுக்கு அன்றாடம் வழங்கிக் கொண்டிருப்பதாகவும் ஒரு கருத்து உண்டு. இதனால் தான் பழனி தண்டாயுதபாணியை நேருக்கு நேர் பார்த்தாலே போதும், நாம் வேண்டியது அனைத்தும் கிடைத்துவிடும் என்று கூறப்படுவதுண்டு. மேலும் செவ்வாயின் வீச்சை ஒரு கல் சிலை உள்வாங்குவதை விட பாஷாணம் உள்வாங்கி வெளியிடுவதில் பற்பல ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்திட இடம் இருக்கிறது. இதனாலேயே போகர் பிரானும் நவபாஷாணத்தால் இந்த சிலையை உருவாக்கினார். இந்த பாஷாணங்கள் ஒவ்வொன்றும் ஒரு கோளை பிரதிபலிக்கும். ஒன்பது கோள்களே ஒன்பது பாஷாணங்கள். மனித வாழ்வும் ஒன்பது கோள்களாலேயே வழிநடத்தப்படுகிறது. பழனி முருகனை வணங்கிடும் நிலையில் இந்த கோள்களையும் வணங்கிய ஒரு பரிகாரத்தம் ஏற்படுகிறது என்போரும் உண்டு. மனிதர்கள் இப்படி பரிகாரத்தம் புரியவும் யோகிகள் தங்களின் ஞான தலைவனாகவும் கருதவும் இந்த தண்டாயுதபாணி காரணமாக விளங்குகிறார். நவபாஷாணத்துக்கு என்று குணப்பாடு உண்டு. விஷத்துக்கு எதிரானது அமிர்தம். இது வாழ்வாங்கு வாழ வைப்பது, விஷமோ அழிப்பது. நவபாஷாண தண்டாயுதபாணியும் தன்னை தரிசிப்பவரின் விஷமாகிய அஞ்ஞானத்தை தான் ஏற்று அழிக்கிறான். அஞ்ஞானம் அழிந்தாலே மெய்ஞானம் தோன்றிவிடும். அவனை தரிசித்த மாத்திரத்தில் அங்கு நிலவும் கதிர்வீச்சால் நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். அவன் திருமேனி அபிஷேக பிரசாதம் நம் வரையில் அமிர்தமாய் நம்மை அடைகிறது. அவன் திருமேனியோடு விபூதியும் மருந்தாகி நமக்கு நலம் தருகிறது. போகர் நவபாஷாணங்களைக் கொண்டு பழனி தண்டாயுதபாணியை மட்டும் உருவாக்கவில்லை, மேலும் இரண்டு சிலைகளை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த சிலைகள் எங்கு உள்ளது, அதன் சிறப்புகள் என்ன போன்ற விஷயங்களை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.